உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
என்ன டைம்ல எக்ஸாக்டா சொல்லுங்க. பத்து நாற்பது இருக்கும். கரெக்டா பத்து நாற்பது. ஏன்னா பத்து ஐம்பதுக்கு தான் நான் இன்னொரு கால் பண்ணேன். அதனால இது பத்து நாற்பதுக்கு தான் நடந்த சான்ஸ் இருக்குது. பாந்தியன் ரோடு எந்த இடத்துல? பிரிட்ஜ் பக்கத்துல. எக்மோர்ல இருந்து வரும்போது லெஃப்ட் சைடு. ஆள் அதிகமா நடமாட்டம் இல்ல. ஒரு ரெட் கலர் கார் இருக்கும். நான் பத்தரையில இருந்து பத்து நாற்பது வரைக்கும் பாக்குறேன். ஜூம் பண்ணுங்க. பிரிட்ஜ் பக்கத்துல left side, left side.
Zoom பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
அண்ணா இவன் தான், இவன் மேலதான் சந்தேகமா இருக்குது. அவன் நிக்கிறதே பாருங்க அண்ணா, பயமும் தெரியல பதட்டமும் தெரியல. நீ யாரா நீங்க மாதிரி நிக்கிறான். இவன் மேலதானே எனக்கு சந்தேகமா இருக்குது. அண்ணா என்ன யோசிக்கிறீங்க?
இவனை நீ எந்த கட்சியிலாவது பாத்திருக்கியா?
இவன் எதிர்கட்சி தானே? எதிர்கட்சியில தான் சின்ன சின்ன பசங்களா அதிகமா இருக்கிறாங்க. இவன் அந்த கட்சியா தான் இருக்க முடியும்.
அத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணு. நம்ம சொல்றதெல்லாம் சரியா இருக்குமான்னு தெரியாது. அத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணு.
பண்றேன். எல்லா கட்சியிலயும் நம்ம ஆளுங்க இருக்காங்கல்ல, எல்லாருக்கும் நான் போட்டோ அனுப்புறேன். ஒரு வாரத்துல அவன் மாட்டிடுவான். ஆள் இருக்காங்கண்ணே, ஆள் இருக்காங்க. அவசரமா வேலை பாக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆடி நிறைய பாக்கிறதுக்கும் ஆள் இருக்காங்க. இவன் அவசர கேஸ். பத்தரை மணிக்கு ஊரே அடங்கிடும். ஆனா இவனுக்கு என்ன வேலை அங்க? நான் பார்த்த அதே காரு, அதே கலரு,
வண்டி நம்பர் தெரியுதா?
வண்டி நம்பர் தெரியலண்ணே. ஜூம் பண்ணாலும் வண்டி தெரியல. ஆனா அந்த மூஞ்சி போதுண்ணே. இந்த ஃபுட்டேஜ் போதும். இந்த ஃபுட்டேஜ நான் குரூப்ல எல்லாருக்கும் அனுப்புறேன். மாட்டிடுவான், சீக்கிரமா மாட்டிடுவான். இவனை பிடிச்சிட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். இவன் எதுக்கு அந்த ரோட்டுக்கு வந்தான், அந்த சமயத்துக்கு எதுக்கு அங்க வந்து நின்னா, இது தெரிஞ்சாலே எல்லாம் தெரிஞ்சிடும். என்ன நான் யோசிக்கிறேன்? என்ன யோசிக்கிற?
இல்லடா, நம்ம கொண்டுட்டு போனது கணக்குல வராத பணம். இவனை பிடிச்சி இவனுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாம இருந்துச்சுன்னா அப்புறம் நம்மளே கோதற்குள்ள குதிரை இல்லைன்னு சொன்ன மாதிரி ஆயிடுமே. அதான் யோசிக்கிறேன். இவனை பிடிச்சி கேட்டு விசாரிக்கலாமா இல்ல விசாரிக்கலாமே போட்டுடலாமான்னு யோசிக்கிறேன்.
இல்லண்ணே, அவனை கூப்பிட்டு விசாரிக்கலாம். அவனை விசாரிக்காமலே போட்டுட்டா மெயினான ஆளை நம்ம பிடிக்க முடியாது. தலையை பிடிக்காம வாழை மட்டும் போட்ட மாதிரி ஆயிடும். நம்மளுக்கு முக்கியம் தலை தானே. இது வாளு, இதை எப்ப வேணா நசுக்கலாம், எப்படி வேணா நசுக்கலாம். தலையா இருக்கிறதான் கஷ்டம். அத முதல்ல பாப்போம். அண்ணா இந்த வீடியோவை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த ஃபுட்டேஜ் மட்டும் பாப்பா. இவன் நிக்கிறானே, இந்த டைம்ல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள எல்லா ஃபுட்டேஜும் அனுப்பிச்சு வைங்க. பதினஞ்சு நிமிஷத்துலயே என்னென்ன ரன்னிங் ஆயிருக்குன்னு பாக்கணும். எந்த கார்லாம் அந்த பக்கம் போயிருக்குன்னு பாக்கணும். பிரிட்ஜு பிரிட்ஜு கீழே நடந்தது எல்லாமே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
இவனோட வயசு என்ன இருக்கும்? இந்த வயசுக்கு இவன் எவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணிருக்கிறான். ஏன் அனுபவம் இருக்குமா இவன் வயசுக்கு? எவ்வளவு பெரிய வேலைய அசால்ட்டா பண்ணிட்டு நிக்கிறான் பாரு.
அண்ணா, இப்ப எல்லாம் பெரிய ஆளுங்க எல்லாம் பெரிய சம்பவம் பண்றது இல்ல. இந்த மாதிரி சின்ன பசங்க, வயசு பசங்க தான் பெரிய பெரிய சம்பவமா பண்றானுங்க. ரொம்ப பெரிய சம்பவமா. ஆனா சிக்கிடுவானுங்க, சிக்குன்னு சிக்கிடுவானுங்க. ஏன்னா அனுபவம் தான் அதிகமா பேசும், வயசு கம்மியா தானே பேசும். அவனுங்க மூளை கம்மியா தான் வேலை பார்க்கும். நம்ம வயசு அந்த மூளைய ருசி பாக்குற அளவுக்கு வேலை பார்க்கும். பாக்குறோண்ணா, அவன் மூளையா நம்மளால பாக்குறோம். இன்னி ஒரே வாரம், ஒரே வாரத்துல அவனை கொண்டாந்து நிப்பாட்டுறேண்ணே.
இப்ப வேணாம்டா, இப்ப வேணாம். ஆளை அடையாளம் கண்டு வச்சுக்கோ. தேர்தல் முடியட்டும். தேர்தல் முடிஞ்ச ரெண்டாவது நாள் அவனை தூக்கிட்டு வா. இப்ப அவனை அடையாளம் கண்டு மட்டும் வை. அடையாளம், அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் சர்ச் வை. அவன் கூட யாரெல்லாம் சுத்துறான், அவன் எங்க இருந்து வர்றான், எந்த வில்ல இருந்து இந்த அம்பு வருது, எல்லாத்தையும் ரிப்போர்ட் எடுத்து வை. எலெக்ஷன் முடியட்டும். எலெக்ஷன் முடிஞ்ச ரெண்டாவது நாள் காலையில நான் அவன் முகத்தை பார்க்கணும். நான் முழிக்கிற முகம் இவன் முகமா தான் இருக்கணும்.
ஜனனி, ஜனனி, அந்த வெப் இந்தியா கிளைண்ட்க்கு நீ தானே கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்க? ஆமா, என்னாச்சு ஷாம்? அவங்க இன்னும் அபவுட் பேஜ் கண்டென்ட் கொடுக்கலையா? அந்த கண்டென்ட் எல்லாம் கேட்டு வாங்கணும். நான் மெயில் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன், நீ கொஞ்சம் நாளைக்கு ஃபாலோ பண்றியா? நானா? ஏன் நீயே ஃபாலோ பண்ண? நீ தானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க. எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களான்னு தெரியலையே. இல்ல, நான் நைட்டு ஊர் கிளம்புறேன்ல. ஊருக்கா? ஆமா, நான் சொன்னல எங்க அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட் நாளைக்கு தான் நிச்சயம். நாளைக்குன்னா இன்னுமா நீ போகாம இருக்க? எங்க ஷாம் சார் லீவே கொடுக்கல, வேலை அதிகமா இருக்குல்ல இப்பெல்லாம். அதான் நாளை திருச்சி ரெண்டு நாள் எடுத்துக்கலாம்னு இருக்கிறேன். அடுத்த வாரம் தான் நான் ஆஃபீஸ் வருவேன். அதனாலதான் உன்னை இந்த கிளைண்ட் ஃபாலோ பண்ண சொல்றேன். நீ கண்டென்ட் வாங்கி டெவலப்மெண்ட் டீம் கிட்ட கொடுத்துறேன், நான் டெவலப்மெண்ட்ல சொல்லிட்டு போயிடுறேன். அப்படியா? ஒன் வீக் ஆகுமோ? ஆமா, நாளையில இருந்து நாலு நாள் கணக்கு போட்டுக்கோ. அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே சேர்த்து மண்டே தான் நான் வருவேன். உங்க அக்காவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு என்னையெல்லாம் கூப்பிட மாட்டியா? எது? இல்ல, என்கேஜ்மெண்ட்க்கு என்னையெல்லாம் கூப்பிடலையா? நீயா? நீ எப்படி இவ்வளவு தூரத்துல இருந்து வருவ? பக்கத்துலனா உன்னை கூப்பிடலாம், இங்க இருந்து உனக்கு கஷ்டமா இருக்காது? கஷ்டமா கஷ்டம் இல்லையான்னு நான் சொல்லணும். ஆனா நீ கூப்பிடணும்னு நினைக்கிறல்ல, உனக்கு கூப்பிடணும்னு தோணலல்ல? அப்படி இல்ல, நான் ஏதோ உம் அவசரமா இருந்தேன். எல்லா வேலையும் நான் தானே இங்க இருந்து பண்ணிட்டு இருக்கேன். அம்மா வேற என்னடா இவ்வளவு லேட்டா வர லேட்டா வரேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல இங்க உள்ள வேலையெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு. அந்த டென்ஷன்லயே நான் இருந்தேனா, அதான் மறந்துட்டேன். நீ வருவியா? நான் வரமாட்டேன். ஏய் இல்ல, கோச்சுக்காத. நீ வர மாதிரி இருந்தா சொல்லு, நான் இன்வைட் பண்றேன். எங்க அம்மா கூட உனக்கு கால் பண்ண சொல்லவா? எங்க அம்மா உன்னை கூப்பிடுவாங்க. அம்மாலாம் எனக்கு கால் பண்ணி கூப்பிடணும்னு அவசியம் இல்ல, நீ சொன்னாலே போதும். ஆனா நீ தான் கூப்பிடவே மாட்டேங்கிறியே. நான் சொன்னதுக்கு அப்புறம் வரியான்னு கேக்குற.
சரி வா, நாளைக்கு எங்க அக்காக்கு என்கேஜ்மெண்ட். ஜனனி மேடம் எங்க ஊருக்கு வரீங்களா? உங்க ஊர் மட்டும்தான் எனக்கு தெரியும், அட்ரஸ்லாம் எனக்கு தெரியாதே. ஏ அப்ப நீ நிஜமா தான் சொல்றியா? நிஜமா தான் வரியா? என்னை வச்சு தமாஸ் தானே பண்ற நீ? இல்லப்பா நான் வர்றேன். அன்னைக்கு போட்டோல உங்க ஃபேமிலி எல்லாம் பார்த்தல, எனக்கு நேர்ல பார்க்கணும் போல இருக்குது. நீ ஸ்கூல்ல நிறைய சொல்லுவேல, உன் ஃபேமிலி பத்தி நிறைய சொல்லுவேல, உன் தங்கச்சியோட விளையாண்டதெல்லாம், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த போட்டோ பார்க்கும்போது. சம்ஹாவ் அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. ஆமா ஆமா, இந்த மாதிரி டைம்ல தான் நம்மளாம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அவங்க ஒர்க் அவங்க இருப்பாங்க, நம்ம ஜாப் நம்ம இங்கெல்லாம் கிடக்குறோம். ஆமா நீ எப்படி வருவ? நான் இன்னைக்கு நைட் கிளம்பிடுவேன். நான் ட்ரெயின்ல டிக்கெட் புக் பண்ணிருக்கேன். நீ எப்படி வருவ? நான் தனியாவா வருவேன்? நான் என் ஹஸ்பண்ட் கூட தான் வருவேன். ஷாம், நீ ஒண்ணு பண்றியா? நான் அப்புறமா உனக்கு என் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி தர்றேன். அவரையும் இன்வைட் பண்றியா? ம், என் ஹஸ்பண்டை இன்வைட் பண்றியா? நான் தனியாலாம் வர முடியாது, நான் அவர் கூட தான் வருவேன். நீ அவருக்கு கால் பண்ணி கேளு, அவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். அவர் சொன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றோம். நானா? நான் கால் பண்ணா எதுவும் நினைச்சுக்க மாட்டாரு? என்ன நினைச்சுப்பாரு? அன்னைக்கு தான் நீ அவரை பார்த்து பேசினல்ல, நல்லா தானே பேசினாரு. ஏய் சூப்பர் டைப்புப்பா அவரு, ரொம்ப ஜாலியா இருப்பாரு, ரொம்ப ஜோவியலா இருப்பாரு, ரொம்ப நல்லவரு. அவர்கிட்ட நீ பேசு, அப்பதான் என்னால வர முடியும். இல்லைன்னா நீ போட்டோஸ் அனுப்பு, வீடியோ கால் பண்ணி அவங்களெல்லாம் என்கிட்ட பேச சொல்லு, நான் பேசுறேன். உனக்கு ஆசையா இருக்கா எங்க அக்காலாம் நேர்ல பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? இருக்குப்பா, எனக்கு என் கூட நிறைய பேர் பிறக்கணும்னு ஆசை. அதுலயும் நிறைய பொண்ணுங்க என் கூட பிறந்திருக்கணும்னு ஆசை. அக்கா தங்கச்சி அந்த மாதிரி இருந்திருந்தா எனக்கு ஏதோ நிறைய ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைச்சிருக்கும். அவங்க என்ன ஒரு அம்மா மாதிரி பார்த்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் நான் நிறைய மிஸ் பண்ணுவேன். நிறைய டைம் யோசிச்சிருக்கிறேன். நிறைய பேருக்கு அக்கா இருக்கிறத பார்த்து ஏங்கி இருக்கேன். அப்ப சரி, நீ உன் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி கொடு, நான் பேசுறேன். வரலன்னு சொல்ல மாட்டார்ல? வரலன்னு சொல்லிட்டா? வரலன்னு சொல்லிட்டா பரவாயில்ல, நீ போட்டோ காட்டு, போட்டோல பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மேரேஜ் நடக்கும்ல, அப்ப கண்டிப்பா நாங்க வருவோம். அதுக்குள்ள நான் என் ஹஸ்பண்ட் பேசி சம்மதெல்லாம் வாங்கிடுறேன். நம்ம கண்டிப்பா மேரேஜ்க்கு வருவோம். அவர் இப்போ வரலன்னு சொன்னா பிஸி ஷெடியூல்ல தான் வரலன்னு சொல்லுவாரு. மத்தபடி நீ அவர் எதுவும் தப்பா நினைச்சுக்காத. ஏன்னா அவர் பிசினஸ் பண்றதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, ஆபீஸ்லாம் தேடணும்ட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. அதுல எங்கடா நம்ம கிளம்புறதுன்னு யோசிப்பாரே தவிர மத்தபடி எதுவும் நினைக்க மாட்டாரு. நீ அவர் எதுவுமே தப்பா நினைச்சிடாத.
ராம், திருவான்மியூர் சைடு தான் எல்லா கிளைண்ட்டுக்கும் அசசபிளா இருக்கும். நம்ம மார்க்கெட்டிங் போறதுக்கும் ஈஸியா இருக்கும்ல. சென்டர் ஆஃப் the சிட்டியா இருந்தா கிளைண்ட் கூட மூவ் பண்ண ஈஸியா இருக்கும்.
கிளைண்ட் மூவ்மெண்ட் பிரச்சனை இல்லடி, நான் கூட போய் பார்த்துப்பேன். பட் அங்க ஸ்பேஸ் ரொம்ப கம்மியா இருக்குது. நான் ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாவே எதிர்பார்க்கறேன். நான் எதிர்பார்க்கிற ஸ்பேஸ் ஒன்னு ரெண்டல் அதிகமா இருக்குது, இல்லைன்னா ஏரியா அவ்வளவா டீசென்டா இல்ல. ஐடி ஹப் அதிகமா இருக்கிற மாதிரி இடம் பார்க்கணும். அப்பதான் பசங்க இன்டர்வியூ வரதுக்கும் ஈஸியா இருக்கும். மச்சான் எல்லாம் கரெக்டுடா. கம்பெனிக்கு நேம் சூஸ் பண்ணிட்டியா இல்லையா? அது ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன், இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலடா, சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். மாமே, நம்ம லோகோவே எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணணும். லோகோக்குள்ளேயே பிராண்டிங் ஒளிஞ்சிருக்கணும்டா. அந்த மாதிரி நேமா இருக்கணும். What we ஆர்ங்கிறத அந்த லோகோ சொல்லிடணும். அந்த அளவுக்கு இருந்தாதான் ரீச் நல்லா இருக்கும். ஆமா மச்சான், அந்த மாதிரி தான் சர்ச் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் அது கன்ஃபார்ம் பண்ணல.
ராம், லீலா கேட்டா அவ இப்ப ட்ரைனியா தான் போயிட்டு இருக்காளாம். அவ ஜூனியரும் ட்ரைனிங்காக வெயிட் பண்றாளுங்க போல. நம்ம அந்த மாதிரி ட்ரைனிங் பசங்களை கூப்பிட்டுக்கிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் எக்கனாமி கொஞ்சம் லோவா ஆகும்லடா. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு அப்படியே உங்களுக்கு ஒர்க் சொல்லி கொடுத்துட்டா நமக்கு சேலரி மிச்சம் இல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தானே இருக்கும்.
அது கரெக்ட் டி, ஆனா அப்படி பண்ணக்கூடாது. ட்ரைனியா வரவங்களுக்கு ஹாஃப் the சேலரியாவது கொடுக்கணும். ஏன்னா நம்மளும் சின்ன ஸ்டேட்ல இருந்து தான் வந்திருக்கிறோம். நம்ம ட்ரைனிங் போகும்போது நம்ம ஃபீல் பண்ணோம்ல, அட்லீஸ்ட் பெட்ரோல் அலவன்ஸ் ஆவது இருந்தா நல்லா இருக்கும்னு. நீ அவளுங்க கிட்ட சொல்லி வை, அவங்க செட்ல யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ எல்லாருமே எடுத்து வைக்க சொல்லு. அவளுங்க பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம். மண்ணாங்கட்டி மக்கு முட்டையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடு. நல்ல பர்சன்டேஜ் வச்சிருக்கிறவங்கள பார்த்து செலக்ட் பண்ணலாம். ட்ரைனிங் பீரியட்லயே ஹாஃப் சேலரி கொடுத்துடலாம். ஹாஃப் சேலரி கொடுத்தா அவளுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா ஒர்க் பண்ணுவாளுகல்ல. மச்சான், அந்த விகானோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சொன்னாங்கடா, அவனை பாக்குறேன். பாரு மச்சான், எல்லாரோட ப்ரொஃபைலையும் எனக்கு அனுப்ப சொல்லு. நான் தான் செலக்ட் பண்ணணும் இல்ல, சும்மா எல்லா வேலையும் என் தலையில போட்டுறாதீங்க. எனக்கு மத்த ஒர்க்லாம் இருக்குது. ஆஃபீஸ் ஸ்பேஸ் பார்க்கணும், நேம் போர்டு டிசைன் பண்ணணும், நேம் செலக்ட் பண்ணணும், கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்பா அவ்வளவு வேலை இருக்கு. எம்ப்ளாயிஸ் எல்லாம் நீங்களே செலக்ட் பண்ணுங்கடா. பட் மண்ணு முட்டையா இருக்க கூடாது. மண்ணு முட்டை மக்கு சாம்பிராணி எல்லாம் இல்லாம நல்ல முட்டையா கொண்டுட்டு வாங்க. நம்ம காலேஜ்ல அந்த மாதிரி எந்த முட்டையும் இல்லையே, எல்லாம் கூமுட்டை தானே இருக்குது. உனக்கு நல்ல முட்டையா வேணும்னா வேற காலேஜ் தான் போகணும். நான் வேணா குயின் மேரிஸ்ல போய் பார்க்கவா?
எந்த மேரேஜ் போற?
குயின் மேரிஸ்ல குயினை செலக்ட் பண்ணவா போறேன்? கம்பெனிக்கு ஆள் எடுக்க போறேன்டி. கேம்பஸ் வச்சா எல்லாரும் வருவாங்க, பொண்ணுங்க மட்டுமா வருவாங்க, ஆம்பளை பசங்க தான் வருவாங்க. அவனுங்களையும் தான் நான் பாப்பேன்.
அப்ப நானும் வர்றேன், ரெண்டு பேரும் போலாம், கேம்பஸ் அரேஞ்ச் பண்ணலாம்.
நீ வர்றியா? நீயும் வரேன்னா நம்ம காலேஜ்ல எல்லா முட்டையும் தூக்கிடலாம். அவ்வளவு தூரம் போய் முட்டையெல்லாம் தூக்கிட்டு வர வேண்டியது இல்ல, முது வலிக்கும்.
ராம், நான் சொல்றது கேளு. இன்டர்வியூ மட்டும் இவங்கிட்ட குடுத்துறாத. அப்புறம் ஆபீஸ் ஃபுல்லா பொண்ணுங்க தான் இருப்பாங்க சொல்லிட்டேன். அதுவும் இவனுக்கு பிடிச்ச பொண்ணுங்க தான் இருப்பாங்க. இவனும் வேலை பார்க்க மாட்டான், அதுகளையும் வேலை பார்க்க விட மாட்டான். அப்புறம் ஆபீஸே அமர்க்கலம் ஆயிடும்.
ஆமா, இவளை செலக்ட் பண்ண சொல்லு. ஆபீஸ் ஃபுல்லா ஆண்டிங்களா தான் இருக்கும்.
ஆண்டிங்களோட ஆண்டிங்களா சேர்ந்து பெயின் பாத்துக்கிட்டு இருப்பா. அதை தான் நம்ம உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கணும். எல்லாருமே தாண்டா ஆபீஸ்ல இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் இருக்கணும், ட்ரைனிங்க்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருந்தாதான் நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளே ஃப்ரெஷர் தானே, நமக்கு என்ன தெரியும்? நம்மளுக்கே எதுவும் தெரியாது. நம்ம ஆபீஸ்ல ஏதோ கொஞ்சம் லேர்ன் பண்ணிருக்கோம். பட் நிறைய இருக்குல்லடா, நிறைய விஷயங்கள் அவங்க தான் நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. சி அக்கௌண்ட்ஸ்க்கெல்லாம் ட்ரைனிங் நம்ம எடுக்க முடியாது, ஃப்ரெஷரையும் நம்ம எடுக்க முடியாது. அக்கௌண்ட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான் போடணும். அவங்க கிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸும் நாலேஜும் நம்மளுக்கெல்லாம் இருக்காது. சோ எல்லாரும் தான்டா ஆபீஸ்ல கலந்துருக்கணும்.
ராம், நீ திருவான்மியூர் பக்கத்துலயே ஆபீஸ் பாத்துரு.
ஆமா, இவ ஹாஸ்டல் பக்கத்துல இருக்குது. தூங்கி எந்திரிச்சு உடனே தலையை விரிச்சு போட்டுட்டு வந்துடலாம், அதனால பாக்குறா. தலையை குளிச்சுட்டு வந்து ஆபீஸ்லயே தலையை காய வச்சுக்கலாம்னு பாக்குறா. என்னடி அதுக்கு தானே திருவான்மியூர் கேக்குற நீ?
இப்ப நுங்கம்பாக்கத்துல ஆபீஸ் வச்சிரு. அப்பதான் இவன் அங்கேயே தூங்க போட முடியும். வீட்டுக்கே அனுப்பாத. நைட்டு ஃபுல்லா வேலையெல்லாம் முடிச்சிட்டு அங்கேயே தூங்கிட சொல்லு. செக்யூரிட்டி கூட சம்பளம் மிச்சம். காலையில இருந்து ஆபீஸ்ல வேலை பார்ப்பான், நைட் ஆனா செக்யூரிட்டி வேலை பார்ப்பான். நுங்கம்பாக்கத்திலே பாத்துரு. அப்பப்ப வீட்டுக்கு போய் அவங்க அம்மா பாத்துட்டு வந்துருவான்.
வாயை மூட்டி குரங்கு.
நீ வாய முட்றா கொரில்லா.
ராம், எங்க இருக்க?
ஆபீஸ் ஸ்பேஸ் பார்க்க வந்திருக்கிறேன்டி, வெளியில இருக்கேன்.
அப்படியா? பாத்துட்டியா? பிடிச்சிருக்கா உனக்கு?
பாத்துட்டு இருக்கேன்டி. ஸ்பேஸ் நிறைய இருந்தா என்விரான்மெண்ட் நல்லா இல்ல, என்விரான்மெண்ட் பிடிச்சிருந்தா ஸ்பேஸ் ரொம்ப கம்மியா இருக்குது. பாத்துட்டு இருக்கோம், தேடிட்டு இருக்கோம்.
சென்டர் ஆஃப் the சிட்டியா பாரு, அப்பதான் கிளைண்ட்ஸுக்கு ரீச் நல்லா இருக்கும், கிளைண்ட் மூவ்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும்.
ஆமாண்டி, அப்படிதான் பாத்துட்டு இருக்கேன். நீ என்ன பண்ற? எப்போ ஆபீஸ் போன?
நானா? நான் எனக்கு லேட்டு. லேட் இல்ல, ரொம்பவே லேட்டு. தூங்கிட்டேன்.
அது புதுசா என்ன, நீ பேசும்போதே தூங்கிடுற.
பேசும்போதா?
ஆமா, நேத்து நைட்டு நான் உன்கிட்ட எவ்வளவு பேசினேன் தெரியுமா? நான் நீ எல்லாத்தையும் கேட்டுட்டே இருக்கிறேன்ட்டு நான் அவ்வளவு பேசினேன்.
அப்படியா? நான் படுத்துக்கிட்டே ஃபோன் பேசினேனா அதான் தூங்கிட்டேன் போல.
உட்காந்துக்கிட்டு பேசினா மட்டும் தூங்க மாட்ட பாரு.
சரி, என்ன பேசுன?
என்ன பேசினேன்னா, நான் இப்ப வெளியில இருக்கனே, அதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல எது ரிலேட்டடா பேசுன? நிறைய பேசுனியோ? நான் கேக்கல.
நானா நான் நிறைய பேசினேன், அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. அப்புறமா சொல்றேன், நேர்ல பார்க்கும்போது சொல்றேன்.
ராம், இப்ப நீ ஃப்ரீயா இருக்கியா? ராம், ஷாமோட அக்காவுக்கு என்கேஜ்மெண்ட் நாளா நாளைக்கு. நான் சொன்னேன்ல உன்கிட்ட, அவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்னு. நான் என்கேஜ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தேன் அவன்கிட்ட, அவன் வாங்கல. என்கிட்ட லோன் அமௌண்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கொடுத்தேன், அவன் வேண்டான்னு சொல்லிட்டான்.
ஸோ உங்களோட என்கேஜ்மெண்ட்க்கு போனா அவங்க அக்கா கிட்ட அந்த மணி கொடுப்பேன்ல, அவங்களுக்கு கிஃப்ட் மாதிரி கொடுத்தா அவங்க கண்டிப்பா வாங்கிப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான் அவங்க. ஆனா இவன் கொஞ்சம் ஏதோ ஃபீல் பண்றான் போல, வாங்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அக்கா கூட எனக்கு பார்க்கணும் போல இருக்குது. நான் நிறைய டைம் அவங்க கிட்ட போன்ல பேசியிருக்கேன். அவங்க ஊர்ல பாயசம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நான் ரெண்டு மூணு வாட்டி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அது கூட எப்படி பண்றதுன்னு கேட்டிருக்கிறேன். போன்ல தான் பேசியிருக்கேன், நேர்ல பார்த்ததில்ல. நம்ம போனா நேர்ல அவங்கள பார்க்கலான்னு எனக்கு கொஞ்சம் ஆசையா இருக்கு. நீ நாளைக்கு ஃப்ரீயா இருந்தா நாளைக்கு நைட்டு நம்ம கிளம்பலாமா? என்கேஜ்மெண்ட் பார்த்துட்டு நைட்டே கிளம்பிடலாம். அம்மா அங்கெல்லாம் இருக்க வேண்டாம். நாளைக்கு நைட்டு கிளம்பிட்டு நாளை நாளைக்கு நைட்டு சென்னைக்கு மறுபடியும் ரிட்டர்ன் ஆயிடலாம். நீ இப்ப டைட் ஷெடியூலா இருக்கிற எனக்கு தெரியும். ஃப்ரீயா இருந்தா மட்டும் போலாம். நீ ஃப்ரீயா இருந்தா சொல்லு, போலாம். இல்லைன்னா பரவாயில்ல, நான் வீடியோ கால்ல அவங்கள பார்த்துப்பேன். நாளைக்கு ஃப்ரீயா இருக்கியா? நாளா நாளைக்கு போக முடியுமா?
இந்த டைம்லயா? இந்த டைம்ல கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்கேடி.
அப்படியா? ம் சரி ஓகே, ப்ராப்ளம் இல்ல. ம் நீ பாரு, நீ ஒர்க் பாரு, நான் அவன்கிட்ட சொல்லிடுறேன்.
அவன்கிட்ட சொல்லிட்டியா என்ன வர்றோன்னு?
இல்ல இல்ல வரோம்லாம் சொல்லல, என் ஹஸ்பண்ட்ட கேக்குறேன், அவர் வந்தா நான் வர்றேன் அப்படி சொன்னேன். நீ வர மாதிரி இருந்தா நான் ஃபோன் பண்ணி அவன்கிட்ட தர்றேன், அவன் உன்னை இன்வைட் பண்ணணும்னு சொன்னான்.
சரி போலாண்டி.
நிஜமா தான் சொல்றியா? கண்டிப்பா போறமா?
ம் போலாம்.
நான் அப்ப கால் பண்ணி அவன்கிட்ட தர்றேன், அவன்கிட்ட பேசுறியா? அவன் இன்வைட் பண்ணணும்னு சொன்னான்.
கால்லாம் எதுக்கு? உன் ஃப்ரெண்டு தானே, நம்ம போலாம்.
அவன் ஃப்ரெண்டு தான், இருந்தாலும் நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும்ல. அவன் உனக்கு கால் பண்ணி சொல்லணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன், அவனே உன்னை கூப்பிடணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். லைன்ல இரு, நான் அவன்கிட்ட ஃபோன் கொடுக்குறேன். ஷாம் இங்க வா. ஷாம், என் ஹஸ்பண்ட் லைன்ல இருக்காங்க, பேசு. அவங்கள இன்வைட் பண்றேன்னு சொன்னல, அவங்கள கூப்பிடு, பேசு. லைன்ல இருக்காங்க பாரு.
ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? Yeah yeah I'm doing good. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. ஜனனி சொன்னா, எங்க இருக்கு உங்க ஊர் எக்ஸாக்டா? எங்க ஊரு பொள்ளாச்சி பக்கத்துல கிணத்துக்கடவு. நீங்க கிணத்துக்கடவு மட்டும் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணீங்கன்னா நான் வந்து உங்களை எல்லாம் அழைச்சுக்கிறேன்.
இல்ல ப்ரோ, பரவாயில்ல. ஃபங்க்ஷன் வேலை உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எனக்கு லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க. லொகேஷன்லாம் அந்த ஊருக்கு அவ்வளவா தெளிவா காட்டாது ப்ரோ. அது ரொம்ப கிராமம், பக்கா கிராமம். அந்த கிராமம்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும் ப்ரோ, அதெல்லாம் பிடிக்கும். நான் வர்றேன். சரி, அப்ப நான் உங்களுக்கு லொகேஷன் அனுப்புறேன். ஆனா அது எக்ஸாக்டா இருக்காது. நீங்க அங்க வந்துட்டு நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் வர முடியலனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வருவாங்க. நீங்க அலைய வேண்டாம். It's okay Dude, நாங்க வந்துடுறோம். எது வரைக்கும் லொகேஷன் மேப்ல காட்டுதோ அது வரைக்கும் அனுப்புங்க. Take care.